ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிகா ரப்பர் பாட்ஸ் அவங்களோட ஃபவுண்டர் மேம் புவனேஸ்வரி மேம் பார்க்க வந்திருக்கோம். இந்த இந்த ரப்பரில் வந்து பாட்ஸ் செஞ்சு இன்னோவேட்டிவாக பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ரப்பர் பாட்ஸ் வந்து ரீயூசபிள், ரீசைக்கிளபிள். பிளாஸ்டிக் பாட்ஸ்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பூமிக்கு கேடு. அதை நம்ம பிளான்ஸே வளர்த்தாலும் அது பூமிக்கு கேடு தானே, உடஞ்சி போச்சுன்னா தூக்கி போட்டுரும். ஆனால் இந்த மாதிரி பார்ட்ஸ் வந்து உடையும் உடையாது. இது உடஞ்சாலும் நம்ம ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம கேட்போம். அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் எப்படி இருக்குன்னு நம்ம அவங்கள்ட்ட பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
I am Bhuvaneshwari Ramachandran. I am director of Elastica at sales. நாங்கள் பார்த்தீங்கன்னா ரப்பர் பூமிக்கு போனால் அது வந்து பொல்யூஷனை க்ரியேட் பண்ணும். ஸ்கிராப் ரப்பர்னு சொல்லுவோம். அந்த ரப்பரை வந்து நாங்கள் எடுத்து அது அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கிறோம். அது கூட natural rubber fifty percent mix பண்ணி கிரைண்ட் பண்ணி அதை வந்து மோல்டு பண்ணுறோம். பிக்மெண்டேஷன் ஆட் பண்ணி மோல்டு பண்ணுறோம். மோல்டு பண்ணி நாம் வந்து டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்க் படின்னு சொல்லுவாங்க, சின்ன பாட்டு. அது வந்து ஒவ்வொரு டெஸ்க்லேயும் நம்ம வச்சுருக்க வேண்டிய ஒன்று. அதாவது ஒவ்வொரு டெஸ்க்கையுமே ஒரு க்ளீ க்ரீன் பிளான்ட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணோம். சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த டெஸ்க்கு படியை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ராப்பகேட் பண்ணோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் பாட்டு. மீடியம் சைஸ் பாட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பிளேட் கொடுத்துட்றோம். அதில் வந்து நம்ம ஏழு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அதில் வாட்டர் எக்ஸஸாக இருந்துச்சுனாலும் ட்ரெயின் ஆகிடும். பிளான்ஸோட க்ரோத்தும் வந்து நல்லாயிருக்கும். இது அடுத்த ப்ராடக்ட்டு. அதுக்கடுத்தது மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிஸ்பீஸ் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். ஃப்ரிஸ்பிங்கிறது இந்த குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு ப்ளே திங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டம்பிள்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பண்ணியிருக்கோம். இந்த waste fifty percent, natural rubber fifty percent வச்சு அந்த டம்பிள்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து each dumbbell one point five K G அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதுலேயே நம்ம வந்து ஃபைவ் கேஜி, நைன் கேஜிஸ் எல்லாமே அப்கமிங் வரப்போகுது. அதுவும் நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்குவாட் வெட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நான் எல்லா ப்ராடக்ட்டையுமே உங்களுக்கு ஃபோட்டோவுக்கு காமிக்கிறேன், நீங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துக்கோங்க. ஸ்குவாட் வெட்ஜ் எப்படின்னா நம்ம காலுக்கு கீழே போட்டுட்டு அது மேலே நின்று குதிக்காலை தூக்கி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முட்டிங்கால் போட்டு நம்ம தோப்புக்கரணம் போடுறோம் இல்லைங்களா, ஸ்குவாட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பாட்டினுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் பாட்டில் வந்து we have various colours, six colours வச்சுருக்கோங்க. மீடியம் பாட்ஸ்லேயும் வந்து சிக்ஸ் கலர்ஸ் வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்மளுடைய லோக்கல் ஆர்டிசன்ஸை வச்சு அவங்க எல்லாரையும் ஹேண்ட் பெயிண்டிங் பண்ண வைக்கிறோம். நீங்கள் சாதாரணமாக ஒரு ஸ்மூத் பேப்பரில் வரைகிறதுக்கும் இதில் வரைகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதனுடைய சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி கீழேருந்து மேலே போகும், ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக இருக்கும். இதில் வரைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நாங்கள் வந்து ஒரு செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்துக்குள்ளே இருக்கிற குவாலிஃபிகேஷனில் இருக்கிற லேடிஸை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுடைய ஆர்ட்டு திறமையை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் இப்போ வந்து வயிறார சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணி தான். டெய்லி வந்து அவங்க மினிமமாக ஒரு எட்டு பாட்டு ஒம்பது பாட்டு ஈஸியாக வரைஞ்சிருவாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டெய்லி அவங்களுக்கு இதுலேருந்து ஒரு இன்கம் கிடைக்கிது. நாங்கள் வந்து விமனை ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணுறோம் இந்த விஷயத்தில். விமன் ஆர்டிசன்ஸ்க்கு நம்ம ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பேசிக்கலாகவே இது வந்து விமன் பேஸ்டு கம்பெனி தான். நாங்கள் ஃபோர் ஆண்டர்ப்ரனர்ஸ் இருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸில் இருக்கேன். சுபாஷினி மேம் வந்து இடி எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருக்காங்க. இன்னொருத்தங்க தாக்ஷாயினின்னு ஒரு மேம் இருக்காங்க, அவங்க அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிறாங்க. இன்னொருத்தங்க கிருஷ்ணவேணின்னு ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க வந்து உள்ள கம்பெனிக்குள்ளே ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிறாங்க. ஸோ நாலு பேரும் நாலு வகையான வேலையை பிரித்து நாங்கள் வந்து இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துக்குறோம். எங்களுக்கு கீழே இருக்கிற விமன் ஆர்டிசன்ஸ் வந்து எங்களுக்கு ட்ராயிங் பண்ணுறதுல, அந்த ஃப்ளாஷிங் எடுக்கிறதுல, அதை க்ளீன் பண்ணுறதுல, அதை தேய்க்கணும், எக்ஸ்ட்ரா ரப்பர்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தேய்க்கிறதுக்கு அந்த வகையிலலாம் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ ஒரு விமன் எல்லாருமே சேர்ந்து ஒரு கைகோர்த்து போனால் எந்த ஒரு வேலையுமே எல்லாருமே சேர்ந்து டீம் ஒர்க் ஒர்க்ஸுன்னு சொல்லுவாங்க. கைகோர்த்து போனால் தான் அந்த வேலை வந்து கரெக்டாக நடக்கும். அந்த மாதிரி எங்கள் டீம் வந்து ரொம்ப நல்லா எங்களுக்கு கோஆப்ரேட்டிவ் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் எங்களால் எங்களுடைய ஜாபை வந்து பெஸ்ட்டாக பண்ண முடியுது. இப்போ நாங்கள் நிறைய வெளியூர்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். பெங்களூர், கல்கட்டா, டெல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைசூர், தேன்கனிக்கோட்டை, திருநெல்வேலி, நிறைய ஊர்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எங்ககிட்ட வரணும், நிறைய ரீசெல்லர்ஸ் வரணும், அவங்களுக்கு நிறைய நாங்கள் வந்து பார்ட்ஸை கொடுக்கணும். அவங்க எல்லா ஊர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு புது ஒரு இன்ன இது எல்லாமே எங்களுடைய இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸு. இதை யாரும் வந்து காப்பி பண்ண முடியாது. நெக்ஸ்ட் மந்த் நாங்கள் பேட்டன்ட்டும் வாங்கிடுவோம். ஸோ இதை எல்லா ஊர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லோரும் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய மெயினான வேண்டுகோள் அண்டு விஷயம் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆர்ஓஹெச்எஸ் ஃப்ரீ சர்டிஃபிகேட் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதாவது no hazardous chemicals is present in this pot அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஸ்வீட் வேணாலும் போட்டு கொடுத்துக்கலாம், என்ன சாப்பிட்ற பண்டம் வேணாலும் நீங்கள் உள்ளே வச்சு சாப்பிட்லாம். எந்த விதமான ஒரு கெமிக்கல்ஸும் உங்களுக்கு வந்து உங்களை உடைய ஹெல்த்தை வந்து ஹார்ம் பண்ணாது.
ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் மாதிரி.
ஃபுட் கிரேடு ப்ளா பிளாஸ்டிக் எப்படி இருக்கோ அது மாதிரி நாங்கள் வந்து no hazardous chemicals is present in திஸ்ன்னு சொல்லி ஆர்ஓஹெச்எஸ் சர்டிஃபிகேஷனும் வாங்கிட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரிலேருந்து எங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ரூட் ஷூட் ரேஷியோ வந்து two and half times greater than plastic அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வச்சுருக்கிற பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தா தெரியும். இங்கே எலாஸ்டிக்காவில் வச்சுருக்கிற எல்லா பாட்டுமே எங்களோட தான், எங்களுடைய ஓன் பிளான்ஸ் தான். இதனுடைய ரூட் ஷூட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான், அவ்வளோ அழகாக வளருதுங்க. எல்லாத்தோடைய க்ரோத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பிளாஸ்டிக்கில் வந்து உங்களுக்கு ஒரு அறுபது நாள் எடுத்தால் இதில் இருபது நாளே வளர்ந்துடும்.
பிளாஸ்டிக்கில் எவ்வளோ நாள் மேம் எடுத்துக்குது? அது ஏன் அந்த டிஃப்ரென்ஸு?
டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னா இது வந்து உங்களுக்கு ரீசைக்கிளபிள் ஒன்று, நம்பர் ஒன்.
Yes ma'am.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய வாட்டர் அப்சார்பிங் கெப்பாசிட்டி வந்து நல்லா இருக்குங்க.
ஓ.
இதில் நீங்கள் வாட்டர் ஊற்றுனா அப்படியே தங்கி நின்றுக்குது.
ம்.
பிளாஸ்டிக்கில் வந்து அப்படி தங்கி நிற்காதுங்க. வெயிலுக்கு வெயிலில் கொண்டு போய் நீங்கள் பிளாஸ்டிக் வச்சிங்கன்னா அதுவும் சூடாகி ஃபுல்லாக உள்ளே இருக்கிற பிளான்ட்டை சூடாக்கி வாட வச்சிரும்.
ம்.
பட் இதில் அந்த மாதிரி ஆகிறதில்ல.
ம். ஆகிறது.
அதனால வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் க்ரோத் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன இன்டோர் அண்ட் அவுட்டோரில் சின்ன செடி தான் வளர்த்த முடியும். நாங்கள் இன்னும் பெரிய சைஸுக்கு போகலை. பெரிய சைஸ் போகலான்னா அதில் நிறைய எங்களுக்கு டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா சார்ட் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து அடுத்த சைஸுக்கும் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், கொண்டு வந்துடுவோம். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணணும்னு ஆசை.
Yes ma'am.
அதுக்கான முயற்சிகளை இறங்கிட்டுருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட் லோன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பாக நாங்கள் ஒரு எட்டு பத்து ப்ராடக்ட் கொண்டு வந்துடுவோம். அதனால் நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் இது மூலமாக அப்படின்னா, எல்லோரும் வந்து நம்ம மதர் எர்த்தை சேவ் பண்ணோம் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளோடு இருக்கணும். ரீயூஸ், ரீசைக்கிள், ரீப்ரொடியூஸ் அப்படிங்கிற மூணு ஒரு இந்த தாரக மந்திரமாக நாங்கள் வச்சுட்டு தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம். இதை எல்லாருமே வந்து கடைப்பிடிக்கணும். நம்மளோட ஏர்த்தை வந்து என்விரான்மெண்டல் பொல்யூஷன்லேருந்து சேவ் பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். Thank you for giving me this opportunity.
Ma'am, நீங்கள் அந்த பாட்ஸ் தயாரிக்கிறதுக்கான உண்டுகோல் உங்களுக்கு எப்படி மேம் இருந்துச்சு? இந்த மாதிரி வந்து போகணும், ஒரு ஈகோ எர்த்தை கிரியேட் பண்ணுறதுக்கு அதை வந்து ஒரு பிஸ்னஸ் லைனாக கொண்டு போகணுன்ட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சு மேம்?
Base ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் நான் வந்து பேசிக்கலி சயின்ஸ் டீச்சரு.
ஓ.
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் வந்து டீச்சராக ஸ்கூலில் C M S matriculation higher secondary school Maniyakarampalayam, C M S Vidya மந்திர்னு இப்போ பேர் மாறிடுச்சு.
ஓ.
அங்கே தான் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சயின்ஸ் டீச்சராக தான் ஒர்க் பண்ணேன். எனக்கு இந்த எக்கோ கான்ஷியஸ் மேலே ரொம்பவே ஆசை, அது மேலே அதிகமான ஒரு பற்றுதல் என்னன்னு தெரில, சயின்ஸ் டீச்சராக இருந்ததுனாலயா என்னன்ட்டு. அதனால் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தபோது கரெக்டாக எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆக்சுவலாக என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீராம் கார்த்திக் பாலிமர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் இதில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவர் வந்து ஜென்ரல் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு.
ஓ.
அப்போ எங்களுடைய எம்டி சொன்னார், நீங்கள் ஏன்பா நீங்கள் எல்லாருமே வந்து ஒய்ஃபெல்லாம் இப்போ நானும் அந்த டைமில் கரெக்டாக ரிசைன் பண்ண வீட்டில் இருந்தேன்.
ஓ.
என் வீட்டில் இருக்காங்கல்ல, நம்ம ஏன் வந்து ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, நம்ம எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணலாம், அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக எடுத்து பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இன்னொரு அந்த தாக்ஷாயினின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து இன்னொரு ஜிஎம்மோட ஒய்ஃபு.
ம். ம். ஓ.
சுபாஷினி மேம் வந்து எங்கள் எம்டியோட மருமக, டாட்டர் இன்லா.
ஓ.
ஸோ அப்போ எல்லாருமே நீங்கள் மூணு லேடிஸும் சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் ஸ்டார்ட் அப்பாக எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னாங்க.
ஆ.
கிருஷ்ணவேணி ஆல்ரெடி அங்கே கம்பெனிக்குள்ளேயே ப்ரொடக்ஷனில் இருக்காங்க.
ஓ.
ஸோ நீங்கள் எல்லாருமா சேர்ந்து பண்ணுனா இது வந்து இன்னும் பெஸ்ட்டாக போகும், நீங்கள் ஏன் எடுத்து பண்ணக்கூடாது, எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாங்க.
ம்.
ஸோ சரி, அவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லும்போது நம்மளுக்கு பெரிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
நம்ம வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்குற வேலை மட்டும்தான் நம்மளோட தான் இருக்கும். அதுக்கு நம்ம ஸ்டால்ஸ் எல்லாம் போடலாம். ஆச்சு கொடிசியாவில் இப்போ ரெண்டு டைம் போட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வேறு என்னென்னலாம் வகையில் வந்து நம்ம பிஸ்னஸை ப்ரமோட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இறங்கினோம். அவங்களும் ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு அமௌண்ட்டு வர்ற வரைக்கும் அவங்க அமௌண்ட்டு கூட எதுவும் கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. நாங்கள் ஜஸ்ட்டு இந்த மெயினான இதுக்கெல்லாம் கட்டுறது, இந்த கொடிசியா மாதிரி இதுக்கெல்லாம் கட்டுறது, அதெல்லாம் மட்டும்தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து ஸ்ரீராம் கார்த்திக் பாலிமர்ஸ் தான் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் வந்து பிஸ்னஸை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். நிறைய நானும் மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓப்பன் ஃபோரத்தில் எப்படி கொண்டு போய் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை கொண்டு போய் செல் பண்ணலாம் அப்படிங்கிறத நானும் பார்த்துட்ருக்கேன்.
ம்.
Through WhatsApp, through Facebook, through Instagram அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வெப்சைட்டும் நாங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. அதுவுமே இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் லான்ச் பண்ணிவிடுவோம். பண்ணால் through website will be getting lot of orders. I have that confidence and I have that potentiality. We work together and definitely we will achieve in the future. போன ஃபெப்ரவரி சேல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி டூ தௌசண்ட் பண்ணிட்டோம். இனி மார்ச்சில் we are expecting more than that. இப்போ தான் நாங்கள் ஆரம்பித்து கரெக்டாக த்ரீ ஃபோர் மந்த்ஸ் முடிஞ்சுங்க. இந்த மாதத்தோட ஃபோர் மந்த்ஸில் இவ்வளோ பெரிய ரீச்சுங்கிறதே வந்து இந்த மாதிரி ஒரு, அதாவது இப்போ ஃபுட்டு, ஷெல்டர், கிளாத்திங் அப்படின்னா அது மூணுமே ரொம்ப பேசிக்கான நீடு. அதனால் கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே வாங்குவாங்கன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். பட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஆஸ்தட்டிக் சென்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க.
ம். எஸ் மேம்.
எல்லாருமெல்லாம் வாங்க மாட்டாங்க. இது நிறைய பேர் ஒரு அலங்கார அலங்கார பொருளாக பார்க்குறவங்களா இருப்பாங்க. கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள இருக்கிறவங்களா இருக்கணும். விவசாயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரொம்ப செடினா உயிராக இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. Even though we crossed more than seventy thousand. So ஃப்யூச்சரில் இதை வந்து எல்லா காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேர்த்தி அவங்களுக்கு வந்து நிறைய செடி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி வச்சு இதை நிறைய செல் பண்ணணும், இதை எல்லார் வீட்லேயும் இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய மோட்டோ. அதுக்கான முயற்சிகளை நாங்கள் ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கோம், பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
மேம், எங்களை மாதிரி அக்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு க மெசேஜ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க மேம்?
அக்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிற மெசேஜ், அட்லீஸ்ட் வீட்டுக்கு ஒரு செடியாவது வளருங்க, ஒரு பிளான்ட்டாவது வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வைப்பீங்க. இருந்தாலும் நிறைய பேர் வீட்டில் இட வசதி இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து இருபது தொட்டி வாங்குங்க. உங்களால் முடிஞ்ச, அதாவது நம்ம சொல்லுவோம் மணி பிளான்ட் வந்து வீட்டில் இருந்தால் மணி நிறையா வரும், அது இல்லை கதை.
ம்.
மணி பிளான்ட்டை நீங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, money plant produces twenty times more oxygen than the other plants.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, உங்களை அறியாமையே வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு மணி பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களை அறியாமல் நீங்கள் வந்து நல்ல ஆக்சிஜனை நிறைய சுவாசிப்பீங்க. அப்போ என்ன ஆகும், ஆக்சிஜனை நீங்கள் நிறைய எடுத்துக்கும் போது உங்களுக்கு எந்த விதமான ஹெல்த் இஷ்யூவும் வராது.
எந்த விதமான ஹெல்த் இஷ்யூவும் வராட்டினா நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டாம், காசை செலவு பண்ண வேண்டாம். அப்போ அந்த அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மிச்சம்தான் ஆக போகுது. அதுதான் மணி பிளான்ட் வளர்த்துனா மணி கிடைக்குங்கிறது. மணி பிளான்ட்லேருந்து காசு கொட்ட போகிறதில்ல. நம்ம ஹெல்த்து நல்லா இருந்தாலே health is wealth. So you'll be getting lot of wealth out of that. அதுதான் அதனுடைய தாத்பரியம். ஸோ நீங்கள் ஒரு பத்து இருபது பா பாட்டை வாங்குங்க, வெய்யுங்க. உங்களுக்கு இது வந்து பத்து வருஷத்துக்கு உடைய போகிறது கிடையாது, எதுவும் டேர் ஆகாது, எதுவுமே ஆகாது. அழகாக ஒரு மணி பிளான்ட்டோ என்ன ஒரு துளசி இல்லாட்டி ஒரு கற்பூரவல்லி, எது எதெல்லாம் ஆக்சிஜனாக ஆக்சிஜனை மோராக சப்ளை பண்ணுதோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளேயும் வைங்க, வெளியிலையும் வைங்க, வளர்த்துங்க. நம்ம என்வாயன்மெண்ட்டை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு க்ரீனரியாக வச்சுக்கிறதுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
Ma'am
agri ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் என்னுடைய வேண்டுகோள் அதுதான்.
yes ma'am. இப்போ நர்சரியில் எத்தனை பிளான்ட்ஸ் மேம் நீங்கள் க்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்ராக்சிமேட்டாக?
இங்கே வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எண்பது தொண்ணூறு வெரைட்டி வச்சுருக்கோம்.
அஸ் அ உமனாக ஒரு ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதே கஷ்டம். ஆனால் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஈகோ எர்த்தை நோக்கி அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பயணத்தை நம்ம வாழ்த்துவோம். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கணும்னா எங்களோட யூடியூப் சேனல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு மற்றவங்களோட வீடியோட பார்ப்போம். Okay guys, bye.
Thank you so much.
Bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet, bloody sweet.